தியானிக்கவிருக்கிறோம். இந்த இரண்டு வசனங்களும் மிக அருமையாக சொல்லப்பட்டிருக்குது. ஆண்டவருக்கு செலுத்தக்கூடிய காணிக்கை பலி எப்படி இருக்கக்கூடாது, அதே சமயம் எதை ஆண்டவர் விரும்புகிறார் என்பதை குறித்து நாம் தியானிக்கவிருக்கிறோம். முதலாவதாக பார்க்கிறோம், அநியாயமாய் ஈட்டியவர் என்று பலியிடுவோரின் காணிக்கை மாசுள்ளது. நம்முடைய ஆண்டவர் பரிசுத்தர், தூயவர், பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என வானதூதர்களால் புனிதர்களால் போற்றி புகழ்ந்து பாடக்கூடியவர், பாடத்தக்கவர். அவர் அனைத்திலும் தூய்மையை விரும்புகிறார். நம்முடைய பேச்சில் தூய்மை, நம்முடைய கண்களில் தூய்மை, நம்முடைய செயல்பாடுகள், சிந்தனை அனைத்திலும் அவர் தூய்மையை விரும்புகிறார். அதே போல நாம் அவருக்கு செலுத்தக்கூடிய காணிக்கை பலி அவற்றிலும் ஆண்டவர் தூய்மையை விரும்புகிறார். மாசில்லாமல் இருக்க வேண்டும். மாசு மறுவற்ற ஆட்டுக்குட்டியானவர், அவர் சிந்திய ரத்தம் வெளியேற பெற்றது. அப்ப அநியாயமாயினா தீய வழியில் ஈட்டிய செல்வத்தை ஆண்டவர் ஏற்றுக்கொள்ள மாட்டார். அதே காணிக்கையாக கொடுக்கும் போது அதை ஆண்டவர் ஏற்றுக்கொள்ள மாட்டார். நீதிமொழிகள் 16:8 நாம் படிக்கிறோம், தீய வழியில் ஈட்டிய பெரும் செல்வத்தை விட நேர்மையாய் சம்பாதிக்கும் சிறு தொகையே மேல் என்று வசனம் கூறுகிறது. குறுக்கு வழியில ஆண்டவர் வெறுக்கக்கூடிய வழியில பணத்தை சம்பாதித்து அதுல செலுத்தக்கூடிய காணிக்கை அதை விட உண்மையாய் நேர்மையாய் சம்பாதித்து கிடைக்கும் அதுல செலுத்தக்கூடிய காணிக்கை ஆண்டவருக்கு உகந்தது, ஏற்புடையது என்று வசனம் சொல்கிறது. லஞ்சம் ஊழல் பண்ணி அதுல கிடைக்கக்கூடிய காணிக்கை ஆண்டவர் ஏற்றுக்கொள்ள மாட்டார். கள்ளத்தராசு, கள்ள துலாக்கோல் பயன்படுத்தல் ஆண்டவருக்கு அருவருப்பானது. நீதிமொழிகள் 11:1 நம்ம படிக்கிறோம், கள்ள துலாக்கோல் ஆண்டவருக்கு அருவருப்பானது. அப்படி செய்யக்கூடிய தொழில்ல தவறான கள்ளத்துலாக்கோலை பயன்படுத்தி, கலப்படம், கள்ளத்தராசு இவற்றை பயன்படுத்தி அதுல வரக்கூடிய வருமானத்தை ஆண்டிடம் செலுத்தினால் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார். பழைய ஏற்பாடுல படிக்கிறோம், கண் குருடானது, கால் நொண்டியானது, அப்படிப்பட்ட ஆடுகளை மாடுகளை வந்து என்ன பண்ணக்கூடாது, ஆண்டவருக்கு பலியிடக்கூடாது. ஆண்டவருக்கு பலியிடக்கூடிய பலி எப்படிப்பட்டதாக இருக்கணும் மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. அப்ப தவறான வழியில் ஈட்டக்கூடிய செல்வம் அது தீமையை விளைவிக்கும். நீதிமொழிகள் 11:4 நாம் படிக்கிறோம், தீய வழியில் ஈட்டிய செல்வம் அது ஒரு நன்மை தராது, பயன் தராது. ஆனால் நேர்மையான நடத்தையோ நம்மை சாவுக்கு என்ன பண்ணும், நம்மளை வந்து தப்பு வைக்கும். அதே மாதிரி அநியாய வட்டி, மீட்டர் வட்டி, கந்து வட்டி, இந்த இப்படி ஏழைகளை ஒடுக்கி பணத்தை சம்பாதிச்சு அதுல கொண்டு வந்து காணிக்கை செலுத்தினா ஆண்டு என்ன மாட்டார், ஏற்றுக்கொள்ள மாட்டார். அதுதான் அநியாயமாய் ஈட்டியவற்றை நின்று செலுத்தப்படக்கூடிய காணிக்கை ஆண்டவருக்கு ஏற்புடையதாக இருக்கிறது. அவர்கிட்ட கொஞ்சமா கொடுத்தாலும் அது வந்து உண்மையா இருக்கணும்னு ஆண்டவர் விரும்புகிறார்.
அந்த ஏழை விதவை பெண்ணுடைய அந்த 2 செப்பு காசை ஆண்டவர் ஏற்றுக்கொண்டார். மத்தவங்க லட்ச லட்சமா கூட போட்டிருக்கலாம், பரிசேயர் மறைநூல் அறிஞர் எல்லாம். ஆனா அதெல்லாம் ஆண்டவருடைய பார்வையில சிறந்ததா தெரியல. ஆண்டவர் யாரை மெச்சிக் கொள்கிறார், யாரை உயர்வா பேசுறார்? அந்த ஏழை விதவை பெண் தங்களுடைய வாழ்வாதாரத்துக்கென்று வைத்திருந்ததை என்ன பண்ணாங்க? காணிக்கையாக போட்டாங்க. அதுதான் ஆண்டுடைய பார்வையில உயர்ந்ததாக சிறந்ததாக இருந்தது. அதைத்தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அதே போல இரண்டாவதாக பார்க்கிறோம், நெறி கட்டோரினுடைய நன்கொடைகள் ஏற்புடையவர் அல்ல. நெறி கெட்டோர் அப்படின்னா கொலை செய்யறவங்க, கொள்ளையடிக்கிறவங்க, அது மாத்திரம் கிடையாது. நம்ம நினைக்கக்கூடிய பரிசுத்தம் வேறு, கடவுளை எதிர்பார்க்கக்கூடிய பரிசுத்தம் என்பது வேறு. நான் பைபிள் படிக்கிறதுக்கு முன்பா நினைச்சிட்டு இருந்தேன், கொலை செய்யறது கொள்ளையடிக்கிறது அதுதான் பாவம் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா இறை வார்த்தையின்படி பார்த்தோம்னா ஆண்டவருடைய பார்வையில பரிசுத்தம் என்பது டோட்டலி டிஃப்ரெண்ட். நம்ம யார் மேல கசப்பு வெறுப்பு இருந்தாலே அதுவே ஆண்டவர் என்ன பண்றாரு, கொலைக்கு சமமாக சொல்கிறார். 1 யோவான் 3:15 நம்ம படிக்கிறோம், தம் சகோதர சகோதரிகளை வெறுப்போர் கொலையாளிகள், எந்த கொலையாளியிடமும் நிலைவாழ்வு இராது. அப்ப நெறிகெட்டோர் அப்படின்னா கசப்பு வெறுப்பு இருக்கக்கூடாது. கசப்பு வெறுப்போட நம்ம என்ன பண்ணக்கூடாது, காணிக்கை கொடுக்கக்கூடாது. மன்னிக்காம நம்ம போய் காணிக்கை கொடுக்கக்கூடாது. அதை ஆண்டவர் ஏற்றுக்கொள்ள மாட்டார். யார் மேலேயா கோவப்பட்டு கோபத்தை வச்சுக்கிட்டு மன்னிக்காம நம்ம ஆண்டுகிட்ட போய் காணிக்கை கொடுத்தா ஆண்டு ஏற்றுக்கொள்ள மாட்டார். அதுதான் பலிபீடத்துக்கு நீ காணிக்கை கொண்டு வரும்போது யார் மேலேயாவது உனக்கு மனத்தாங்கல் இருந்தால் அதை மன்னிக்க சொல்றார், போய் ஒப்புரவாக சொல்கிறார். அதற்கப்புறம் நீ வந்து காணிக்கை செலுத்து. ஏன்னா நம்ம காணிக்கையை விட ஆண்டவர் எதை விரும்புகிறார்? ஒப்புரவாகணும். அனைவரோடும் அமைதியாயிருக்க முயலுங்கள். நம்மால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாரோடையும் நம்ம சமாதானமா இருக்கணும். யாரை நம்ம வெறுக்க கூடாது, யார் மீது நம்ம பகைமை காட்டக்கூடாது. கடவுளின் சாயல்ல எல்லா மனிதர்களும் படைக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்ப அவருக்கு தேவை சமாதானம், அதுதான் முக்கியம். அவரிடம் இல்லாத பொன் வெள்ளியா? பொன்னும் வெள்ளியும் என்னுடையது என்கிறார் ஆண்டவர். இந்த வானமும் பூமியும் அவருடையது, எல்லாமே அவருடையதுதான். நம்ம ஆண்டவரை போல பெரிய செல்வர் இந்த உலகத்துல யாருமே கிடையாது. அப்படிப்பட்ட பெருஞ்செல்வர் அவர் நம்ம காணிக்கையை விட எதை விரும்புகிறார்? சமாதானமா இருக்கணும். ஆண்டவரிடம் பிளவுபட்ட மனநிலையோடு செல்லாதே என்று சீராக்கில் நம்ம படிக்கிறோம். பிளவுபட்ட மனநிலையோடு நம்ம என்ன பண்ணக்கூடாது, போகக்கூடாது. நம்முடைய மனசாட்சி தூய்மையா இருக்கணும். நம்முடைய மனசாட்சி குற்றமற்றதா இருந்து நம்ம செலுத்தக்கூடிய பலி ஆண்டவருக்கு ஏற்புடையதாக இருக்கும். அதுதான் ரெண்டாவது பார்க்கிறோம், நெறிகட்டோரினுடைய நன்கொடைகளை ஆண்டவர் ஏற்றுக்கொள்ள மாட்டார். மூன்றாவதாக, இறை பற்று இல்லாதவர்களுடைய காணிக்கைகளை உன்னத இறைவன் விரும்புவதில்லை.
இயேசுவை நேசிக்காமல் அன்பு செய்யாமல் காணிக்கையை மட்டும் கொடுத்தா ஆண்டவர் ஏற்றுக்கொள்ள மாட்டார். அவர் ஃபர்ஸ்ட் விரும்புவது அவரை நேசிக்கணும், அன்பின் நிமித்தமாக நம்ம ஆண்டவருக்கு நம்ம கொடுக்கணும், அதுதான் முக்கியம். நம்ம இயேசுவை நேசிக்காம பணத்தை நேசிச்சுக்கிட்டு, உலகத்தை நேசித்து கொண்டு, மொபைலை நேசிச்சுக்கிட்டு, உறவுகளை நேசிச்சுக்கிட்டு காணிக்கை கொடுத்தா ஆண்டவர் விரும்ப மாட்டார். அவர் என்ன ஃபர்ஸ்ட் அவருக்கு நம்ம இடம் கொடுக்கணும். ஒரு சிலதான் பாத்தீங்கன்னா, இந்தாங்க சந்தா வேணுமா கொடுப்பாங்க, வாங்கிக்கிங்க, திருவிழாக்கு வரியா கொடுத்துங்க, வாங்கிக்கிங்க, கொடுத்துருவாங்க. ஆனா ஆண்டவர் மேல அன்பு இருக்காது, நேசம் இருக்காது. உங்களுக்கு தான் இந்த இதை நாங்க காணிக்கை தானே கொடுத்துக்குங்கன்னு சொல்லி கொடுப்பாங்க. ஆனா ஆண்டவர், God always look into our heart. மனிதனோ முகத்தை பார்க்கிறான், ஆண்டவரோ உள்ளத்தை பார்க்கிறான். நம்ம எவ்வளவு அன்போடு நம்ம ஆண்டவருக்கு நம்ம செய்யறோம், அதான் ஆண்டவர் பார்ப்பார். நம்முடைய உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நம்ம என்ன பண்ணணும், எதையுமே நம்ம செய்யணும். அது ஜெபமா இருக்கலாம், திருப்பலிக்கு போறதா இருக்கலாம், ஆன்லைன்ல பிரேயர் அட்டன் பண்றதா இருக்கலாம், ஜெப வழிபாட்டுக்கு போற எதுவாக இருந்தாலும் it should come from the bottom of our heart. உள்ளத்தின் ஆழத்திலிருந்து வரணும். அன்பின் நிமித்தமாக நம்ம அனைத்தையும் நம்ம செய்யணும். அதுதான் ஏசப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏசப்பாவை நேசிக்காம அன்பு செய்யாம நம்ம என்னதான் செஞ்சாலும் அது பிரயோஜனமற்றது. 1 கொரிந்தியர் 16ஆம் அதிகாரம் 14 நாம் படிக்கிறோம், அனைத்தையும் அன்போடு செய்யுங்கள். Do everything with love. நம்ம எதை செஞ்சாலும் அன்போடு நம்ம என்ன பண்ணணும், செய்யணும். அதைத்தான் ஆண்டவர் விரும்புகிறார். திருப்பலிக்கு போறோம் அப்படின்னா ஆசை ஆசையா தாகம் தாகமா போகணும். மணவாளனை சந்திக்கிறதுக்கு, இயேசு மகாராஜாவை தொழுது கொள்வதற்கு போறது எவ்வளவு ஒரு மகிழ்ச்சியா இருக்கணும். உலக பிரகாரமா கிரிக்கெட் மேட்ச் பாக்குறதுக்கு, பிக்னிக் போறதுக்கு வாலிபர்கள், வாலிபர் தங்கச்சி எவ்வளவு மகிழ்ச்சி காட்டுறாங்க, எவ்வளவு ஆர்வம் காட்டுறாங்க. ஆனா அதே ஆர்வம் ஏன் ஆண்டரை தேடி வருவதற்கு ஆர்வம் காட்ட மாட்டுறாங்க? அரை மணி நேரம் ஜெபிக்கிறதா, ஒரு மணி நேரம் ஜெப வழிபாட்டுல உட்கார்றதா, நிறைய கேள்வி கேட்கிறாங்க. ஆனா அதே சமயம் உலக பிரகாரமான என்டர்டைன்மெண்ட் அங்க போகும்போது பாருங்க, ஒரு ரெஸ்டாரண்ட்ல போய் சாப்பிடுறதுக்கு, ஒரு ஷாப்பிங் போறதுக்கு, அதுல எவ்வளவு ஆர்வம், எவ்வளவு தாகம். எத்தனை மணி நேரம் நிக்க சொன்னாலும் என்ன பண்றாங்க, ஜவுளி கடையில் நின்று துணி வாங்குறதுக்கு வெயிட் பண்றாங்க. ஆனா அதே ஆர்வம் ஏன் ஆண்டரை தேடுறதுல வர்றதில்ல? திருப்பாடல் 122:1 நாம் படிக்கிறோம், ஆண்டுடைய இல்லத்திற்கு போகலாம் என்ற குரலை கேட்டவுடன் என்னுடைய உள்ளம் அக்களிப்பால் துள்ளிற்று. மகிழ்ச்சியால துள்றாரு தாவீது, வாங்க ஆண்டுடைய இல்லத்துக்கு போகலாம் அப்படிங்கிறது. அப்ப அவரை நேசிக்கணும். அவரை நேசிக்காம எவ்வளவு லட்ச லட்சமா கொடுத்தாலும், கோடி கோடியா கொடுத்தாலும் அதை ஆண்டவர் விரும்ப மாட்டார். அதான் வசனம் சொல்கிறது, இறை பற்று இல்லாமல் கொடுக்கக்கூடிய காணிக்கை உன்னத இறைவன் இவ்வளவு ஏற்றுக்கொள்ள மாட்டார். அவரை நேசிக்கணும், நேசித்து நம்ம கொடுக்கணும். I do it for my lover Jesus. என்னுடைய ஏசப்பாவுக்காக நான் கொடுக்குறேன், எனக்காக உயிரை தந்த இயேசுக்காக நான் இதை செய்யறேன் அப்படின்ட்டு நம்ம எதை செஞ்சாலும் என்ன பண்ணணும், இயேசுக்காக நம்ம செய்யணும். அப்படி செஞ்சோம் அப்படின்னா அது நமக்கு ஒரு மன நிறைவை தரும். தூய ஆவியானவர் தரக்கூடிய 7 விதமான கொடைகள்ல ஒரு கொடை இறை பற்று. ஏசாயா 11ஆம் அதிகாரம் 2 நாம் படிக்கிறோம். ஞானம், மெய்யுணர்வு, அறிவுரைத்திறன், ஆற்றல், நுண்மதி, இரையச்சம், இறைப்பற்று. அந்த 7வது வகையான கொடை. அந்த பரிசுத்த ஆவியால் நம்ம நிரம்பி இருக்கும் போது இறை பற்றில் நாம் வளர்வோம். இறைவனை நேசிக்க நம்மளை தூண்டுவார் பரிசுத்த ஆவியானவர். உலக பற்று, உடையின் மீதுள்ள பற்று, உறவு பற்று, இப்படி பல வகையான பற்றுகள் இருக்குது. பொருட்கள் மீதுள்ள பற்று, மொபைல் பற்று என்று பலவிதமான பற்றுகள் இருக்குது. அந்த பற்றுக்களுக்கு எல்லாம் ஆப்போசிட் என்னன்னா இறை பற்று. இறை பற்று, இறைவனை நம்ம அதிகமா நேசிச்சோம்னா இந்த உலகப்பிரகாரமான பற்றுதல் எல்லாம் நம்மளை விட்டு ஓடி போயிடும். இந்த உலகப்பிரகாரமான காரியங்கள் நம்ம பற்று கொண்டோம் என்றால் இறைவனை நாம் பற்றி கொள்ள முடியாது. இயேசுவுக்காய் பற்றி எரிய வேண்டும் என்றால் எதன் மீதும் பற்றி இருக்கக்கூடாது என்று சொல்வார்கள். அவரை நாம் பற்றி கொண்டோம் என்றால் இந்த உலகப்பிரகாரமான பற்றுதல் எதுவும் நம்ம என்ன பண்ணாது, ஒன்றும் செய்ய முடியாது. அதுதான் ஆண்டவர் சொல்றார், நானே வானின்று இறங்கி வந்த உணவு, என்னிடம் வருவோருக்கு பசியே இராது, என் மீது நம்பிக்கை கொள்வோருக்கு தாகம் இராது. அப்படின்னா உலகப்பிரகாரமான பசி தாகம் எல்லாம் நம்ம ஏசப்பாட்ட வந்துட்டோம்னா போயிடும். நம்முடைய தாகம் பசி எல்லாம் அவர்தான், இயேசுதான் நம்முடைய தாகம் பசி. நீதியின் மேல் பசி தாகமுடையோர் பேறு பெற்றோர், ஏனென்றால் அவர்கள் நிறைவடைவார்கள். இங்கிலீஷ்ல அருமையா போடப்பட்டிருக்கு, பிளஸ்ட் ஆர் those. யாருன்னு பாத்தீங்கன்னா, who are hunger and thirst for holiness, பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்கின்ற பசி தாகமுடையோர் பேறு பெற்றோர், ஏனென்றால் அவர்கள் நிறைவடைவார்கள். அப்ப இயேசுவை நேசிச்சு நம்ம என்ன பண்ணணும், காணிக்கை நம்ம கொடுக்கணும். அடுத்தபடியா சொல்லப்படுகிறது, ஏராளமான பலி செலுத்தியதற்காக ஆண்டவருடைய பாவங்களை மன்னிக்க மாட்டார். நிறைய நம்ம காணிக்கை கொடுக்கறதுனால மட்டும் ஆண்டவரும் மாட்டார், நம்முடைய பாவத்தை மன்னிக்க மாட்டார். இந்த வேற்று தெய்வங்கள்லாம் பாத்தீங்கன்னா போய் அந்த கோயில்கள்லாம் கொட்டுவாங்க, நகையை கொட்டுவாங்க, பணத்தை சாக்கு பையில என்ன பண்ணுவாங்க போட்டு கொட்டுவாங்க. லஞ்சம் வாங்கி ஊழல் பண்ணி தவறான வழியில சீத்தது எல்லாம் என்ன பண்ணுவாங்க, போய் அங்க போய் அதை கொட்டுனா அந்த பாவக்கரை போயிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இறைவார்த்தை தெளிவாக கூறுகிறது, ஏராளமான பலி செலுத்தியதற்காக நிறைய பணங்காசு ஆண்டு கொடுத்ததுனால மட்டும் ஆண்டு பாவத்தை மன்னிக்க மாட்டாரு. எப்ப ஆண்டு பாவத்தை மன்னிப்பார் என்றால் நம்ம என்ன பண்ணணும், மனம் உடைந்து பாவத்திற்காக மனம் கசந்து அழுது. அதுதான் வசனம் சொல்கிறது. திருப்பாடல் 51:17 நாம் படிக்கிறோம், கடவுளுக்கு ஏற்ற பலி நொறுங்கிய நெஞ்சமே, நொறுங்கிய குற்றத்தை உணர்ந்த உள்ளத்தை அவர் ஒருபோதும் அவமதிப்பதில்லை. அந்த வசனத்தை நாம் வாசிப்போம். திருப்பாடல் 51ஆம் அதிகாரம் 17வது வசனத்தை நாம் வாசிப்போம்.
திருப்பாடல் 51:17.
கடவுளுக்கேற்ற பலி நொறுங்கிய நெஞ்சமே. கடவுளே, நொறுங்கிய குற்றம் உணர்ந்த உள்ளத்தை நீர் அவமதிப்பதில்லை. ஆமேன், அல்லேலூயா.
ஆமேன், அல்லேலூயா. எல்லாம் அருமையான வசனம் பாருங்க. கடவுளுக்கு ஏற்ற பலி என்னன்னா நொறுங்கிய நெஞ்சம், புரோக்கன் ஹார்ட். உடைந்த உள்ளத்தோருக்கு ஆண்டவர் அருகில் இருக்கிறார், அவர்களுடைய காயங்களை கட்டுகின்றார். அப்ப என்ன பண்ணணும்? நம்முடைய உள்ள உடைக்கப்பட்டதா இருக்கணும். அதுதான் தாவீது செஞ்சார். அந்த பாவம் செஞ்சதுக்கு அப்புறம் அந்த திருப்பாடல் 51ல பாவத்துக்காக மனநொந்து அழுகிறார். அந்த நொறுங்கிய நெஞ்சத்தை ஆண்டுட்டு கொடுக்கிறார். நொறுங்கிய நெஞ்சம்னா அங்க இருமாப்புக்கு இடம் இல்லை. நொறுங்கிய நெஞ்சம் இருக்கும்போது அங்க எந்த விதமான வன்மத்துக்கோ பொறாமைக்கோ எதுவுமே இல்லை. I am nothing O Lord, you are everything to me. நீங்க தான் எல்லாமே ஆண்டவரே, நான் ஒண்ணும் இல்லை ஆண்டவரேன்னு சொல்லி தன்னை முழுமையாக ஆண்டவருக்கு அர்ப்பணிக்கிறது, சரணடைகிறது. தம்முடைய குற்றத்தை உணர்ந்தவர்களை ஆண்டவர் ஒருபோதும் என்ன பண்ணல, புறம்பே தள்ளுவதில்லை. அப்ப ஆண்டவருக்கு ஏற்ற பலி எது அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த நொறுங்கிய நெஞ்சத்தோடு நம்ம ஆண்டவர் என்ன பண்ணணும், கண்ணீரோடு கொடுக்கக்கூடாது. அதுதான் ஆண்டவர் விரும்புகிறார். அதான் நம்ம பாடல்ல படிச்சோம் பாத்தீங்களா, கண்ணீரை போல காணிக்கை இல்லை, கண் கொண்டு பாரும் கடவுளின் மகனே. பாத்தீங்களா, கண்ணீரை போல ஒரு காணிக்கை இல்லை. அதுதான் மகதல மரியாள் தன்னுடைய கண்ணீரால் ஆண்டுடைய பாதத்தை என்ன பண்ணாங்க, நினைச்சாங்க. தன்னுடைய கூந்தலால் என்ன பண்ணாங்க, தொடச்சாங்க. அப்பதான் ஆண்டு சொல்வார், நீ என்னை மிகுதியாக அன்பு கூர்ந்ததால் உன்னுடைய மிகுதியான பாவங்கள் மன்னிக்கப்பட்டன. குறைவாக அன்பு செய்வோர் குறைவாக மன்னிப்பு பெறுவார்கள் என்று ஆண்டவர் சொல்வார். அப்ப நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படணும் அப்படின்னா நம்ம இயேசுவை நம்ம அதிகமா நேசிக்கணும், அவரை நம்ம அதிகமா லவ் பண்ணணும். ஒரு காலத்துல இயேசுவை விட உலகத்தை நம்ம நேசித்திருக்கலாம், உலக காரியங்கள்ல நாட்டம் போயிருந்திருக்கலாம். இப்ப அதுக்கெல்லாம் ஒட்டு மொத்தமா சேர்த்து நம்ம என்ன பண்ணணும், இயேசுவை நம்ம என்ன பண்ணணும், நேசிக்கணும். நம்ம அதுதான் நாம் செய்த பாவத்திற்கு நாம் செய்யக்கூடிய பரிகாரம், பாவ பரிகாரம் அப்படிங்கிறது. காணிக்கைகளை மட்டும் கொட்டி கொட்டி கொடுக்கறதுனால ஆண்டவர் மன்னிக்க மாட்டார். நம்ம என்ன பண்ணணும், நம்ம அன்பை வெளிப்படுத்தணும். இயேசு மீது அன்பை அதிகமா காட்டணும். உலகத்துக்கு பின்னாடி ஓடிக்கிட்டு இருந்தோம், இப்ப அதெல்லாம் விட்டுட்டு இயேசுவை நம்ம தீவிரமா தேடணும். பாரூக் 4:28 நாம் படிக்கிறோம், என்னை விட்டு அகன்று செல்வதில் முன்பு முனைப்பாய் இருந்தீர்கள், அதை விட பல மடங்கு ஆர்வத்தோடு என்னை இப்ப தேடி வாருங்கள் என்று ஆண்டவர் சொல்றார். ஒரு காலத்துல ஆண்டவர் விட்டு விலகி இருக்கும் போது எப்படி இருந்தோம், அதை விட பல மடங்கு ஆர்வத்தோடு என்ன பண்ணணும், ஆண்டவர் நம்ம தேடணும். அப்ப நொறுங்கிய நெஞ்சம், அதைத்தான் ஆண்டவர் என்ன பண்றாரு, விரும்பு. அந்த காணிக்கை தான் ஆண்டருக்கு மிக மிக பிடித்தமான காணிக்கை. ஏன் ஆபேலுடைய காணிக்கை ஆண்டவர் ஏற்றுக்கொண்டார் என்றால், வசனம் சொல்கிறது, ஆபேலையும் அவனது காணிக்கையும் ஆண்டவர் கனிவோடு கண்ணோக்கினார். அப்ப ஆபேலுடைய காணிக்கையை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பாக ஆபேலுடைய வாழ்க்கை அவருக்கு ஏற்புடையதாக இருந்தது.
ஆனா காயினுடைய சொல்லும்போது காயினுடைய வாழ்க்கை என்ன பண்ண ஏற்புடையதாக இல்லை. அப்ப நம்ம காணிக்கை கொடுக்குறோம் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையை ஃபர்ஸ்ட், நம்மளை ஃபர்ஸ்ட் பார்ப்பார், நம்ம எப்படி வாழ்ந்தோம். இப்ப உதாரணத்துக்கு துதி ஆராதனை பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க பண்றது எதுவா ஜெபமா இருக்கலாம், துதி ஆராதனை இருக்கலாம், பிரேஷன் வர்ஷிப்பா இருக்கலாம், மெசேஜா இருக்கலாம், எதுவா இருந்தாலும் அந்த 5 days என்ன எப்படி அவங்க வாழ்ந்தாங்க, ஞாயிற்றுக்கிழமை வந்து என்ன பண்றாங்க, அதான் ஆண்டு ஃபர்ஸ்ட் 5 days நம்ம வாழ்ந்த வாழ்க்கையை பார்ப்பார். அப்ப மட்டும் வந்து ப்ரேயர் பண்றது அப்படிங்கிறது இல்லாம 5 நாள் ஆண்டரோடு உறவாடி டெய்லி கிறிஸ்டியன்ஸா இருந்து அவருக்கு பிரியமான வாழ்க்கை வாழ்ந்துருக்கணும். அதான் உகந்தது அப்படிங்கிறது. ஆபேலுடைய காணிக்கை ஆண்டுக்கு உகந்ததா இருந்தது. ஏன்னா ஆபேல் வாழ்ந்த வாழ்க்கை ஆண்டுக்கு பிரியமாக இருந்தது. இன்னொன்னு முக்கியமா ஆண்டு காணிக்கை பற்றி சொல்லும்போது ஆண்டு எது விரும்புகிறார் என்றால் நம்முடைய உடலை ஆண்டவருக்கு என்ன பண்ணணும், காணிக்கையாக கொடுக்கணும். அதுதான் இம்பார்ட்டன்ட். ரோமையர் 12ஆம் அதிகாரம் 2 நாம் படிக்கிறோம், உயிருள்ள தூய பலியாக உங்கள் உடலை ஆண்டவருக்கு படையுங்கள், இதுவே நீங்கள் செய்யக்கூடிய உள்ளார்ந்த வழிபாடு. This is called true worship. ஆண்டவர் விரும்பக்கூடிய அந்த வழிபாடு ஆராதனை என்னவென்றால் நம்முடைய உடல் உறுப்புகள் ஒவ்வொன்றையும் நம் ஆண்டவருக்கு என்ன பண்ணணும், தகன பலியாக ஒப்புக் கொடுக்கணும், உயிருள்ள பலியாக ஒப்புக் கொடுக்கணும். ஒரு காலத்துல ஆண்டு கொடுத்த இதே உடல் உறுப்புகளை தீமைக்கு நம்ம பயன்படுத்தி இருந்திருக்கலாம். ஆனா இப்ப கடவுளுக்கு அடிமையாக நம்முடைய உடல் உறுப்புகள் என்ன பண்ணணும், ஒப்பு கொடுக்கணும். அந்த காணிக்கை, அது அந்த பலி ஆண்டுக்கு மிக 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 பிடித்தமானது, ஏற்புடையது. ஆக்சுவலா நம்ம உடல் உறுப்புகளை ஆண்டுக்கு நம்ம கொடுக்காம நம்ம என்னதான் காணிக்கை கொடுத்தாலும் ஆண்டு என்ன மாட்டார், ஏற்றுக்கொள்ள மாட்டார். நம்மளையே என்ன பண்ணணும், பலியாக ஆண்டுக்கு நம்ம கொடுக்கணும். அதுதான் பவுலர் சொல்லுவார், என்னையே நான் பலியாக கொடுக்கிறேன் என்று சொல்லுவார். நம்முடைய ஒவ்வொரு உடல் உறுப்பும் ஆண்டு நம்ம கொடுத்தது. திருப்பாடல் 139 படிக்கும் போது அழகா போட்டிருக்கும், நம்முடைய கருவை ஆண்டவருக்கு எப்படி படைச்சார், நம்முடைய உடல் உறுப்புகளை எப்படி உருவாக்கினார், எல்லாமே அருமையா போடப்பட்டிருக்கும். அந்த உடல் உறுப்புகள் ஒவ்வொன்றும் அவரை மகிமைப்படுத்துவதற்காக நம்ம கொடுக்கப்பட்டிருக்கு. 1 கொரிந்தியர் 10:31 சொல்லப்பட்டுள்ளபடி, உண்டாலும் குடித்தாலும் எதை செய்தாலும் ஆண்டவருடைய மாட்சிக்காகவே செய்யுங்கள். Do everything for the glory of God. ஆண்டவருடைய அதிமிக மாட்சிக்காகவே நாம் அனைத்தையும் செய்யணும். அப்ப இந்த உடலை, கண்களை ஏன் ஆண்டவர் கொடுத்திருக்கார் அப்படின்னா, அவரை காண்பதற்கு நம்முடைய கண்கள் ஏங்கி இருக்கணும். மணவாளனாகி அவரை காண்பதற்காக மணவாட்டிகளாகி நம்முடைய கண்கள் என்ன பண்ணணும், ஏங்கி இருக்கணும். திவ்ய நற்கருணையில் அவரை போய் பார்க்கறதுக்கு என்ன பண்ணணும், ஏக்கப்படணும். ஏழை எளிய மக்களை கனிவோடு பார்ப்பதற்காக நம்முடைய கண்கள் கொடுக்கப்பட்டிருக்குது. இறை வார்த்தையை படிப்பதற்காக நம்முடைய கண்கள் கொடுக்கப்பட்டிருக்குது.
கிறிஸ்துவை அறியாத காலத்துல உலகப்பிரகாரமா வாழ்ந்துட்டு இருக்கும் போது இந்த கண்களை தீமைக்காக பயன்படுத்திருக்கலாம், ஆபாச படங்கள் பார்த்திருந்திருக்கலாம், மத்தவங்களை ஏளனமா பார்த்திருந்திருக்கலாம், இகழ்ச்சியா நோக்கி இருந்திருக்கலாம், அற்பமா நினைச்சிருந்திருக்கலாம். ஆனா இப்ப அதே கண்களை ஆண்டவர் எனக்கு ஒப்புவி என்று ஆண்டவர் சொல்கிறார். தீவினையின் கருவியாக பயன்படுத்திய உறுப்புகள் எல்லாவற்றையும் இப்போது நற்செயல் செய்வதற்காக பயன்படுத்த வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். இதைத்தான் ரோமையர் 6:19 நாம் படிக்கிறோம். உங்களுடைய உறுப்புகளை ஆண்டவருக்கு என்ன பண்ணுங்க, அடிமையாக்குங்கள் என்று வசனம் சொல்கிறது. அப்போ ஒரு தீர்மானம் எடுக்கணும். ஆண்டவரே, என்னுடைய கண்கள் பாவம் செய்யக்கூடாது, வீணானவற்றை நான் பார்க்காதவாறு என் கண்களை திருப்பி அருளும் ஆண்டவரே. கண்தான் உடலுக்கு விளக்கு, கண் பரிசுத்தமாயிருந்தால் உடல் முழுவதும் பரிசுத்தமாயிருக்கும். அப்ப என்ன பண்ணுவோம், கண்கள்ல ஒரு உடன்படிக்கை எடுக்கணும். அதுதான் யோபு செய்வார். யோபு 31:1 நம்ம படிக்கிறோம். நான் கண்களில் ஒரு உடன்படிக்கையை எடுத்துக்கொண்டேன், அப்படி இருக்கும்போது ஒரு பெண்ணை நான் எப்படி இச்சையோடு பார்ப்பேன் என்று யோபு சொல்றார். ஒரு உடன்படிக்கை. அப்ப நம்ம ஒவ்வொரு உறுப்பையும் நம்ம என்ன பண்ணணும், உடன்படிக்கை பண்ணணும். ஆண்டவரே, இந்த கண்கள் உமக்காக படைக்கப்பட்டது, இந்த நாவு உமக்குரியது என்று நம்ம என்ன பண்ணுவோம், எல்லா உறுப்புகளையும் பலியா படைக்கணும். அந்த பலி, அந்த காணிக்கை தான் ஆண்டவருக்கு விருப்பமானது. அங்க பார்த்தோம், நொறுங்கிய நெஞ்சத்தோடு நம்ம ஆண்டவருக்கு என்ன பண்ணணும், கொடுக்கணும். அது ஏற்புடைய காணிக்கை. இரண்டாவது, நம்முடைய உடல் உறுப்புகள், நம்முடைய நாவை என்ன பண்ணணும், ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்கணும். சீராக் 51:22 நாம் படிக்கிறோம். ஆண்டவர் எனக்கு நாவினை பரிசாக கொடுத்தார், அதை கொண்டு நான் அவரை போற்றி புகழ்ந்து பாடுவேன். எத்தனையோ பேரு நான் பேச முடியாம ஊமையா இருக்கிறாங்க. ஆனா நமக்கெல்லாம் ஆண்டவர் என்ன பண்ணிருக்காரு, நாவை கொடுத்திருக்கிறாரு. அந்த நாவை பயன்படுத்தி என்ன பண்ணணும், அவரை போற்றி புகழ்ந்து பாடணும். ஒரு சிலர் பாத்தீங்கன்னா ஆண்டவரை போற்றி புகழுங்க துதிங்கன்னா துதிக்க மாட்டாங்க. ஆனா சினிமா பாட்டை மட்டும் பாருங்க, மறக்காம என்ன பண்ணுவாங்க, எந்த வசனம், எந்த டைலாக் எங்க வரும், என்ன பாட்டு, எந்த லைன் வரும் எல்லாமே சொல்லுவாங்க. ஆனா ஆண்டவரை போற்றி புகழ்வதற்கு ஒரு வார்த்தை கூட வராது. எதுக்காக ஆண்டவர் நமக்கு நாவை கொடுத்திருக்கிறார்? சினிமா பாட்டை பாடுவதற்காகவா? இல்ல, அவரை போற்றி புகழ்ந்து பாடணும். எனக்காக நான் உருவாக்கிய இந்த மக்கள் என் துதியை சொல்லி வருவார்கள். எதற்காக நம்மளை பூமியில படைச்சிருக்கார்? அவருக்காக நம்ம எல்லாரையும் படைச்சிருக்காரு. அவரை அறிய, அன்பு செய்ய, அவருக்காக வாழ, அவரோடு நித்திய நித்தியமாய் பரலோகத்தில் அவருடைய மாட்சியில் பங்கு கொள்வதற்காக நம்ம எல்லாரும் அழைச்சிருக்கிறாரு. இன்னைக்கு மனிதர்கள் ஆண்டவர் படைத்த நோக்கத்தை மறந்துவிட்டு உலகம் உலகம் உலகத்துக்கு பின்னாடி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆண்டை பிள்ளைகளாக நம்ம அதில் சிக்கிக்கொள்ளாம நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த நாவை ஆண்டவர் எதுக்கு கொடுத்திருக்கிறார்? அதான் சொல்லுவாரு, இதே நாவைத்தான் ஆண்டவரை போற்றி புகழ்வதற்கு பயன்படுத்துகிறீர்கள், அதே